காசியில் இருந்து யாழ்ப்பாணம் எடுத்து வரப்பட்ட விடுதலை நீர். அரசாங்கம் படிப்படியாக நிறைவேற்றி மக்கள் ஆதரவை மேலும் அதிகரிக்க அதனை பொறுக்க முடியாத தேர்தலில் தோல்வியுற்ற வடக்கு தெற்கு அரசியல்வாதிகள் இளங்குமரன் எம்பி. சிறந்த வீரர்கள் உள்வாங்கப்படுகின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலும் சிறந்த வீரர்கள் உருவாக்குவார்கள் மாநகர முதல்வர். விசாரணைக்காக அழைக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்ட 158 பேரின் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. மன்னார் தீவுக்குள் காற்றாலை வேண்டாம் ஒருமித்து எதிர்ப்பை தெரிவித்து சாந்திபுரம் சவுத் வாழ் மக்கள் கலந்துரையாடலில் இருந்து வெளியேறிய எரிசக்தி அமைச்சர் தலைமையிலான குழுவினர். ஊடகவியலாளர் லசந்தவை தேடி புறப்பட்டு ட்ரிப்போலி பிளட்டூன் பரபரப்பான இறுதி நிமிடங்கள். நிலத்துக்கடியில் புதைக்கப்பட்ட போதைப்பொருள் ரசாயன கொள்கலன்கள் விசாரணையில் அதிர்ச்சி. காவல்துறையை கூப்பிட்டு சபையை நடத்துவேன் மிரட்டும் யாழ் மாநகர முதல்வர். கடற்தொழில் அமைச்சருக்கும் கடலட்டை பண்ணை சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையே விசேட சந்திப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி காசி உட்பட இந்தியாவின் பல தீர்த்தங்களில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு விடுதலை நீர் சேகரிப்பு பானையில் சேமிக்கப்பட்டது.
தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு பகுதிகளில் கடந்த நாட்களில் விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டது. அந்த வகையில் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு வலுச்சேர்க்கும் முகமாக புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் இந்த விடுதலை நீர் சேகரிப்பு இடம்பெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை காசி உட்பட இந்தியாவின் பல தீர்த்தங்களிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு விடுதலை நீர் சேகரிப்பு பானையில் சேமிக்கப்பட்டது. இந்த நீர் சேகரிப்பு நிகழ்வானது சிவகுரு ஆதீனத்தில் நடைபெற்றது. இந்த விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வில் தவ திருவேலன் சுவாமிகள், காணாமலாக்கப்பட்டோரது உறவுகள் சங்கத்தினர், அரசியல் கைதிகளின் உறவுகள், குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர், தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்த உறவுகள், யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தேர்தல் காலத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் படிப்படியாக நிறைவேற்றி மக்கள் ஆதரவு மேலும் அதிகரிக்க அதனை பொறுக்க முடியாத தேர்தலில் தோல்வியுற்ற வடக்கு தெற்கு அரசியல்வாதிகள் ஒன்றிணைந்துள்ளனர் என இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் கிளிநொச்சியில் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
இன்று ஆட்சி அமைத்து தேர்தல் காலங்களுக்கு முன்னைய காலத்தில் சொன்னவற்றை இன்று நிறைவேற்றி வருகிறது. படிப்படியாக அதன் நிமித்தமாக இங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் என்று கூறிக்கொள்பவர்கள், அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், மக்களால் ஒதுக்கப்பட்டவர்கள், யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளாக நம்பி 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 திரும்ப திரும்ப வாக்களித்திருந்தார்கள். அவர்கள் இந்த முறை தேர்தல் காலத்திலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அணிதிரண்டு விமர்சிக்கின்றார்கள். அவர்கள் முன்னைய காலத்தில் எடுத்துக்கொண்ட டக்ளஸ் தேவானந்தா, இதே வீடும் டக்ளஸ் தேவானந்தா ஒன்றுணவர்கள் யாரும் நினைக்கவில்லை, அவர்களும் கூட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக பல அவர்கள் இந்த கட்சிக்காரர்களையே பிரச்சாரத்திலேயே உருவாக்குறை படுகொலை செய்யப்பட்டார்கள். பலர் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள் அரசியல் ரீதியாக. பலர் ஊடகங்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இன்று அவர்களுடன் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எம்மது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வடபகுதியில் நீதியை பெற்றுக் கொடுப்பது நடைமுறை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று பார்த்தால் எடுத்து பேசுபொருளாக இருக்கிறது செம்மணி. வடபகுதியில் பெரும்பாலான ஒரு பேசுபொருளாக இருக்கிறது செம்மணி. செம்மணியை பொறுத்த வரைக்கும் எமது அரசாங்கம் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு திடமாக திடசகம் பூண்டிருக்குது. ஏனென்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், இந்த பகுதியில் நடைபெற்ற படுகொலைகள் எந்த காலப்பகுதியில் நடைபெற்றது, என்னத்திற்காக நடைபெற்றது என்று மக்களுக்கு கூற வேண்டிய கடப்பாடு இன்று எமது அரசாங்க மக்கள் பொறுப்பு தந்திருக்கிறார். அரசாங்கம் என்ற வகையில் அதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றோம். இன்று நிதி விடுவிப்பை நீதித்துறைக்கு எமது அரசாங்கம் தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதே நேரம் எமது அரசாங்கம் செம்மணியில் இன்றைக்கு நிதி விடுவிப்பை செய்திருக்கிறது. எடுத்துக்கொண்டால் அங்கே நிதி விடுவிப்பு மட்டுமில்லை, தொழில்நுட்ப உதவியை கூட பெற்றுக் கொடுத்திருக்கிறது ஸ்கேனிங் மிஷின் மூலமே. ஸ்கேனிங் மிஷின் மூலம் நாங்கள் இத்தனை உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாளுக்கு நாளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் முந்தைய அரசாங்கத்தை பாருங்கள், புதைகுழியை தோண்டுவார்கள், 2-3 நாள்ல அது இல்லை, மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது கொந்தளிக்காதவர்கள், அப்போது சைன் வேண்டாதவர்கள் இன்றே நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்து அதை பூரணமான உடல்களை வெளியில் எடுக்கும் போது கொந்தளிக்கிறார்கள். எந்த அரசாங்கமும் முன்னைய காலத்தில் எடுக்கப்பட்ட உடல்களை மக்களுக்கு காட்டி இருக்கிறதா? இவ்வாறு ஊடகங்களுக்கு படம் எடுத்து காட்டி இருக்கிறதா? ஊடகத்தை சென்று பார்வையிட விட்டிருக்கிறதா? இல்ல. இந்த ஊடகம் நேரத்திற்கு போய் இயலாது. இன்று அதில் எடுக்கிற தடைய பொருட்களா எல்லாமே நாங்கள் மறைமுகம் இல்லாமல் ஊடகத்துக்கு அம்பலமாக காட்டுகிறோம். பொம்மையிலிருந்து என்னென்ன தடைய பொருள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஊடக சந்திப்பு செய்கின்றார் அதிலிருந்து. அதனால் நாங்கள் எந்த வகையிலும் ஊடக அடக்குமுறையை செய்யவில்லை. அந்த மனித புதைகுழிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது. எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், இது செம்மணியில் மட்டுமில்லை, அதே நேரம் வடபகுதியில் மட்டுமில்லை, இலங்கை பூராகவும் புதைகுழியை முன்னே அரசாங்கங்கள் விதைத்திருக்கிறார்கள். அவர்களது அரசியல் இருப்புக்காக, வேறு என்று மக்களுக்காக இல்லை. மக்களை படுகொலை செய்வதோ அடக்குமுறை செய்வதோ தங்களது அரசியல் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக அரச இயந்திரத்தை பிழையான முறையில் வழிநடத்திய நிமித்தமாகத்தான் இது காரணமாக அமைகிறது. இன்று தென்பகுதியில் கொந்தளிக்கிறார்கள், வடபகுதியிலும் கொந்தளிக்கிறார்கள். எல்லோரும் அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள். இன்று சுருக்கமாக சொன்னால் நல்லாட்சி அரசாங்கத்தில் எமது தமிழ் கட்சி அனைவரும் பூரணமான ஆதரவை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அன்று கேபினெட் இது சட்டமூலம் கொண்டிருக்கல, இவர்கள் ஒதுங்கி இருந்தால் அந்த அரசாங்கம் இல்லாமலேயே போயிருக்கும். அவ்வாறான பலம் பொருந்திய எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் அன்று நீதியை பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்று கையெழுத்து வேட்டையினூடாக நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா? இல்ல. இது அரசியல் நலன் காந்து. ஐநாவில் விசாரணை வரும்போது கையெழுத்து வேட்டை என்று விடுவார்கள். அதில் இன்றைக்கு சிரிப்பு வேடிக்கை என்றால் உங்களுக்கு தெரியும் என்று பேசுபொருளாக இருக்கிறது மண்டியன். மண்டியன் குரூப் யார் என்று நீங்கள் கூகுள்ல தேடி பாருங்க, ஒன்லைன்ல, நான் சொல்ல தேவையில்லை, எல்லாம் பப்ளிக்கா வரும். ஊடகவியலாளர்கிட்ட மகனை கூட படுகொலை செய்திருக்கிறார்கள் இந்திய இராணுவத்துடன் ஒன்றிணைந்து. அன்று அந்த தங்களை தக்க சில சில இராணுவத்துடன் ஒன்றிணைந்து அதை இந்திய இராணுவத்துடன் ஒன்று பலர்களை இங்கே படுகொலை செய்திருக்கிறார்கள். இலங்கை பூராகவும் மனித புதையல்கள் விதைக்கப்பட்டது. எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடைபெறக்கூடாது என்று திடமாக இருக்கிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் ஸ்கேனிங் மிஷினை கொண்டு வந்து ஸ்கேனிங் பண்ணி தொழில்நுட்ப உதவி. அதே நேரம் எங்களது அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தொழில்நுட்பம் காணாது மனித ஆணையாளர் வந்தபோது நாங்கள் அவரிடம் கூறியிருந்த போது அமைச்சரும் கூறினார், கார்பன் டெஸ்ட் செய்வதற்கு நீங்கள் தொழில்நுட்ப உதவியை தாருங்கள். எந்த அரசாங்கம் அவ்வாறு கேட்டிருக்கிறதா? அதனால் நாங்கள் இந்த காலப்பகுதியில் நடைபெற்றது இதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் திடமாக நம்புகிறோம், பெற்றுக் கொடுப்போம். அதுக்கான காணாமல் போன ஆணைக்குழுவின் ஊடாக இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த நீதியை பெற்றுக் கொடுப்போம். அதுவும் 2 ஆண்டுகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று காலவரை எல்லையை கூட என்று கொடுத்திருக்கிறார்கள் நமது அரசாங்கம். அதனால் என்ன நடந்தது, எந்த அரசாங்கத்தில் யாரால் நடந்தது என்பதை தெளிவாக மக்களுக்கு சொல்ல வேண்டியது நமது அரசாங்கத்தின் பொறுப்பு. அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் என்று திடமான நம்பிக்கை எமக்கும் ஒன்று. எதிர்க்கட்சியில் எம்மை விமர்சிப்பவர்களுக்கும் தெரியும் இவர்கள் நீதியை நிலைநாட்டி விடுவார்கள் என்று அவர்களுக்கும் தெரியும். அவர்கள் தாங்கள் ஊடந்தான் நீதியை பெற்றுக் கொடுத்ததாக கூறுவதற்கு ஒரு அஜெண்டா வேலைகளை செய்கிறார்கள். நித்திரையில் ஒழும்பி கையெழுத்து வேட்டை வைக்க வேண்டாம். இது ஐநாக்கு தீர்வு கொடுப்பதற்கு மட்டுமில்லை, இது ஒரு எதிர்வரும் காலத்துல நடைபெறக்கூடாது அரசாங்கம் திடமா இருக்கிறது. ஐநாக்காண்டி நாங்கள் தீர்வு கொடுக்க இல்லை, மக்களுக்காண்டித்தான் நாங்கள் தீர்வு கொடுக்க நிற்கிறோமே ஒழிய வெளிநாட்டு சக்திகளுக்கோ அல்லது இங்கே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளின் நலனுக்காக நாங்கள் தீர்வை பெற்றுக் கொடுக்க நினைக்கவில்லை. மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கின்ற அரசாங்கம் ஒன்றில் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது எமது பொறுப்பு. ஏனென்றால் எமக்கு 3 பார்லமெண்ட் உறுப்பினர்களை வடபகுதியில் தந்திருக்கிறார்கள் என்று இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது சிங்கள கட்சியும் இல்லை, தமிழ் கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொன்ற ஒரு அமைப்பு என்பதை இந்த ஆணித்தனமாக கூறுகிறேன். இதனால் தேசிய மக்கள் சக்தியை சூழ தமிழ், சிங்கள, முஸ்லீம், மலைய, பேகர் அனைவரும் அணிதிரள்வது எவராலும் தவிர்க்க முடியாது என்றது இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறேன். அதனால் அவர்கள் எல்லோரும் பயந்திருக்கிறார்கள். இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி வடக்குக்கு விஜயம் செய்யும் போது அவரது முகப்புத்தகத்தை பாருங்கள்.
அவரது முகப்புத்தகம் முதலாவது மொழியாக தமிழ் மாறுகிறது. ஏனென்றால் வடக்குக்கு விஜயம் செய்யும் போது வடக்கை தமிழில் கையாள வேண்டும் என்று அவர் பல இடங்களில் கூறியிருக்கிறார். வடக்கில் செயற்பாடுகளை தமிழில் கையாள வேண்டும் என்று அதை அவரது முகநூலினூடாகவே அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இனி அனைத்து அரசு நிறுவனங்களும் வடபகுதியில் வரும்போது தமிழ் மொழியை முதன்மையாக கொண்டு செயற்படும். இங்கே வரும் லெட்டர்கள், கடிதங்கள் சிங்களத்தில் வருகின்றன. எதிர்வரும் காலத்தில் அது படிப்படியாக மாறி தமிழில் இங்கே வரும் வடபகுதிக்கு வருகிற லெட்டர்கள் தமிழில், ஆங்கிலத்தில் வரும் என்பதை இந்த நாட்டில் ஆணைத்திடும். அது எமது நாட்டின் ஜனாதிபதியர்கள் பறைசாற்றியுள்ளார். அதனால் இனி பயப்பட தேவையில்லை. இனவாத ரீதியில் நாங்கள் செயற்படவில்லை, சாதியவாத ரீதியில் செயற்படப்பதில்லை, ஒரு மக்களை ஒடுக்கி நாங்கள் வரணும் என்று நினைக்கவில்லை. அனைவரும் ஒன்றிணைந்துதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கு. அதனால் இந்த தோத்த அரசியல்வாதிகள் எமக்கு எதிராக சேறு பூசுவது தவிர்க்க முடியாது. அவர்கள் அந்த மாதிரி தவக்க இருக்குதானே, கொஞ்ச காலம் கத்தும், தண்ணி மழை பெய்தா பாக்கு பாக்குன்னு கத்தும். அதே மாதிரி இந்த காலத்துல கத்தி போட்டு பிறகு எங்கேயும் தெரியாது, காண கிடைக்காது.
ஏனைய மாவட்டத்தின் சிறந்த வீரர்கள் உள்வாங்கப்படுகின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலும் சிறந்த வீரர்கள் உருவாகுவார்கள் என்ற நோக்கத்துடனேயே மேஜர் கிண்ண உதைப்பந்தாட்ட போட்டியில் வெளிமாவட்ட வீரர்கள் உள்வாங்கப்படுவதாக வவுனியா மாநகர முதல்வர் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் மேயர் கிண்ண உதைப்பந்தாட்ட போட்டி இடம்பெறவுள்ள நிலையில் வவுனியா மாவட்ட வீரர்கள் பலரை புறந்தள்ளி வெளிமாவட்ட வீரர்கள் சிலரையும் உள்வாங்குவதாக தெரிவிக்கப்படும் விமர்சனத்துக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்த வேளை இராணுவத்தினரால் விசாரணைக்கு அழைத்து சென்று காணாமல் ஆக்கப்பட்ட 158 பேரில் 35வது ஆண்டு நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கோரி போராட்டமும் இடம்பெற்றது.
1990ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் திகதி கிழக்கு பல்கலைக்கழக முகாமில் தஞ்சமடைந்தவர்களில் 158 பேர் விசாரணைக்கென அழைத்துச் செல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டாலும் உயிருடன் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை இழந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் பட்டியலில் இடம்பெறுகின்றார்கள். இன்று வந்தாறுமூலை பல்கலைக்கழக வளாகம் ஒன்றில் கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட மாணவர் ஒன்றியம் மற்றும் மட்டக்களப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த நினைவேந்தலில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நாங்கள் இன்று வந்து 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்து இதே பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து இராணுவ கெடுபிடிகளாலும் இராணுவ அடக்குமுறைகளாலும் இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள் வந்து தஞ்சமென்று இங்கே அடைக்கலம் புகுந்திருந்திருக்கார்கள். 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே தஞ்சமடைந்திருந்திருக்கிறார்கள். அவர்களிலே வந்து 157 157க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஆண் பெண் என சந்தேகிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி விளக்கமறியல் விசாரணை என்று சொல்லி அழைத்து செல்லப்பட்டவர்கள் இன்று எங்கு சென்றார்கள், எங்கு கொல்லப்பட்டார்களா, இல்லை அடக்குமுறைக்கு உட்பட்டப்பட்டார்களா, காணாமல் எடுக்கப்பட்டார்களா என்ற கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் அந்த நினைவினால் அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த நினைவை நினைவு கூறுமுகமாக வந்து நாங்கள் இந்த நாளில் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நாளில் வந்து கிட்டத்தட்ட 1990ஆம் ஆண்டுலேருந்து 30-35 வருடங்கள் கடந்தும் அதற்கான எந்தவித நீதியோ எந்தவித சர்வதேச விசாரணைகளோ மேற்கொள்ளப்படாத நிலைமையில் உள்ளா பொறிமுறைகளில் மட்டும் நீதி என்பது வந்து வழங்கப்படாத நிலைமை இன்றைய வரைக்கும் காணப்படுகிறது. இந்த நிலைமையை நாங்கள் முற்றாக பகிஷ்கரிக்கிறோம். பகிஷ்கரித்து இந்த விசாரணைகள் அனைத்தும் வந்து சர்வதேச நீதி சர்வதேச பொறிமுறைகளுக்கு உள்ளடங்கி இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இன்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு அந்நியர்கள் ஒவ்வொரு சகோதரங்கள் சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு நியாயமான தீர்ப்பு வந்து நியாயமான சர்வதேச நீதி வந்து வழங்கப்பட வேண்டும் என்பதை கோரி இந்த நாளை வந்து நாங்கள் துக்க தினமாக வந்து எங்களுடைய பல்கலைக்கழக முன்றலில் வந்து அனுஷ்டிக்கிறோம். இதுக்கான சர்வதேச விசாரணைகளை பெற்றுத்தருமாறு அனைவரையும் வேண்டியிருக்கின்றோம்.
மன்னார் தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்கள் தொடர்பாக குறித்த பகுதி மக்களுடன் கலந்துரையாட எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தலைமையிலான குழுவினர் இன்று தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னாருக்கு வருகை தந்தனர்.
மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் சவுத்பார் பகுதியில் 2 காற்றாலை கோபுரங்களும், தாழ்வுப்பாட்டில் 2 காற்றாலை கோபுரங்களும், தோட்டவெளியில் 2 காற்றாலை கோபுரங்களும் அமைக்கப்பட உள்ளது. குறித்த 5 காற்றாலை கோபுரங்களும் 20 மெகாவாட் கொண்டதாக அமைக்கப்பட உள்ளது. மேலும் ஓலை தொடுவாய் பகுதியில் 6 காற்றாலை மின் கோபுரங்களும், பேசாலை மேற்கில் 2 காற்றாலை மின் கோபுரங்களும் அமைக்கப்பட உள்ளது. குறித்த 8 காற்றாலை மின் கோபுரங்களும் 50 மெகாவாட் கொண்டதாக அமைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் குறித்த 5 கிராமங்களிலும் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரங்கள் அமைப்பது குறித்து கிராம மக்களின் கருத்துக்களை கேட்டறிய எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தலைமையிலான குழுவினர் மன்னாருக்கு விஜயம் செய்த நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை 10 மணியளவில் முதலாவது கலந்துரையாடல் மன்னார் சாந்திபுரம் சவுத் பார்க் கிராமங்களை உள்ளடக்கி சாந்திபுரம் மண்டபத்தில் இடம்பெற்றது. அதன்போது அமைச்சருடன் அதிகாரிகள் வருகை தந்திருந்தனர். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களான காதர் மஸ்தான், ரவிகரன், ஜெகதீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டதோடு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன், உதவி அரசாங்க அதிபர் பிரதீப், மன்னார் நகர பிரதேச செயலாளர் காந்ததீபன், மன்னார் நகர சபையின் தவிசாளர் டேனியல் வசந்தன், அழைக்கப்பட்டு திணைக்கள பிரதிநிதிகள், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் மக்களுடன் கலந்துரையாடிய போதும் மக்கள் தமது கிராமங்களுக்குள் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரங்கள் தேவையில்லை எனவும் குறித்து காற்றாலை மின்கோபுரங்களை அமைக்க தாம் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் மன்னார் தீவில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 30 காற்றாலை மின்கோபுரங்களால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் மீனவர்கள் தொழிலை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினர். மேலும் தமது கிராம மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் காற்றாலை கோபுரங்களை மன்னார் தீவில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததோடு எமது பகுதிக்குள் காற்றாலை அமைக்க ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டோம் என்றும் தெரிவித்திருந்தனர். எனினும் அமைச்சர் தலைமையிலான குழுவினர் மக்களுடன் கலந்துரையாடி தமக்கு சாதகமான பதிலை எதிர்பார்க்க முயற்சி செய்த போதும் கலந்து கொண்ட அனைத்து மக்களும் தமது பகுதிகளுக்குள் காற்றாலை வேண்டாம், அமைக்க அனுமதி வழங்க மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அமைச்சர் தலைமையிலான குழுவினர் அங்கிருந்து வெளியேறினர். குறித்த கலந்துரையாடலில் ஊடகவியலாளர்கள் அமைச்சரிடம் கருத்து கேட்ட போதும் எவ்வித பதிலும் வழங்காமல் அமைச்சர் அங்கிருந்து சென்றுள்ளார்.
வீதி விபத்துக்களை தடுக்கும் முகமாக கனரக வாகன சாரதி மற்றும் உரிமையாளர்களுக்கான விசேட விழிப்பூட்டல் நடவடிக்கை வீதி விதிமுறைகள் தொடர்பில் தெளிவூட்டும் விழிப்புணர்வு நிகழ்வு இன்று சம்மாந்துறை போலீஸ் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது.
இதன்போது சம்மாந்துறை போலீஸ் நிலைய பிரிவிற்குள் உள்ளடங்கும் வகையில் மண், செங்கல், கருங்கல், கொங்கிரீட் கற்கள் ஏற்றி இறக்கும் வாகனங்கள், வாடகை அடிப்படையில் பொருட்களை ஏற்றி இறக்கும் வாகனங்களின் தரங்கள், அதன் குறைபாடுகள் என்பன இனங்காணப்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்காக கால அவகாசம் வாகன சாரதி மற்றும் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அத்துடன் போலீஸ் நிலைய வளாகத்தில் பாடசாலை வேளையில் எவ்வாறு கனரக வாகன சாரதிகள் செயற்படுவது, மக்கள் செறிந்து வாழும் பகுதியில் எவ்வாறு சாரத்தியம் செய்வது போன்ற விடயங்களை சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி KDS Jayalath தெளிவாக குறிப்பிட்டார். இதன்போது வீதி ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்வதனூடாக வீதி விபத்துகளை தடுக்க முடியும். அத்துடன் கனரக வாகனத்தை பயன்படுத்தி அனுமதி பெற்ற இடத்தை விட்டு மற்றும் ஒரு அனுமதி பெறப்படாத இடத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவது, அவற்றை ஊக்குவித்து பொதுமக்களின் இடையூறுகள் செய்பவர்களின் அனுமதி பத்திரம் உடனடியாக தடை செய்யப்படும் எனவும் வீதி போக்குவரத்து வாகன விபத்துகளை கட்டுப்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருக்கின்றார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அந்த வகையில் சாதாரண வர்த்தகராக இருந்த உதயங்க வீரதுங்க என்ற நபர் மஹிந்த ராஜபக்ஷ 2006ஆம் ஆண்டு பதவியேற்றதும் திடீரென்று ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான இலங்கையின் உயர்ஸ்தானிகராக நியமிக்கப்பட்டார். 9 வருடங்களின் பின் 2015ஆம் ஆண்டு வீரதுங்கவின் ராஜதந்திர கடவுச்சீட்டுகளை மைத்திரி அரசாங்கம் மீளப் பெற்றது. உக்ரைன் அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த சட்டவிரோத குழுக்களுக்கு ஆயுதங்களை வழங்கிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே அவரது ராஜதந்திர அந்தஸ்தை இலங்கை அரசாங்கம் நீக்கியது. இந்நிலையில் பல நாடுகளில் தலைமறைவாகியிருந்த வீரதுங்கவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்டர்போலுக்கு அழைப்பாணையை விண்ணப்பித்திருந்த நிலையில் 2018ஆம் ஆண்டு துபாயில் வைத்து வீரதுங்க கைது செய்யப்பட்டார். வீரதுங்க 2006ஆம் ஆண்டு உயர்ஸ்தானிகராக இருந்த காலப்பகுதியில் மேற்கொண்ட முக்கியமான ஒரு ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் தான் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். இந்த ஊழல் குற்றச்சாட்டு தான் லசந்த விக்ரமதுங்க என்ற ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது.
எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இரங்கல் தெரிவித்த அவர், இந்த பயங்கரமான வாகன விபத்தில் தான் மிகவும் வருத்தமடைந்துள்ளதாக கூறியுள்ளார். அந்த அறிக்கையில், எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்படுவதை குறைக்க தேவையான அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் கொள்கை முடிவுகளையும் எடுக்க நாடாளுமன்றத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் உறுதி பூண்டுள்ளதாக கூறியுள்ளார். அத்துடன் தங்கல்ல நகர சபையின் செயலாளர் உட்பட எல்லா பகுதியில் நேற்று இரவு நடந்த துயரமான பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைவரின் நித்திய சாந்திக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடையவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை தொடர்ந்து பயணிகளின் உயிரை காப்பாற்ற விரைவாக செயல்பட்ட போலீசார், மீட்புக் குழுக்கள், மருத்துவ ஊழியர்கள் மற்றும் எல்லா மக்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு எங்கள் மரியாதையையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றார். அதிக இருள் சூழ்ந்த பகுதியில் மீட்பு குழுவினரின்றி போராடிய சந்தர்ப்பத்தில் அந்த பகுதி மக்கள் காப்பாற்ற முன்வந்தது நமது நாட்டு மக்களின் பேரிடர் காலங்களில் ஒருவருக்கொருவர் உதவும் மனப்பான்மையை எடுத்து காட்டுகின்றது. இந்த இழப்பின் துயரத்தை இறந்தவர்களின் குடும்பத்தினர், காயமடைந்தவர்கள், அவர்களது உறவினர்கள் மற்றும் தங்கல்ல நகராட்சி மன்ற ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அனைத்து இலங்கையர்களும் ஒன்றுபடுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். சமீப காலங்களில் இதுபோன்ற பல துயரமான வாகன விபத்துக்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் என்றார்.
இந்த நாட்டில் போதைப் பொருள் ஐஸ் தயாரிப்பதற்கு தேவையான ரசாயனங்கள் அடங்கியதாக சந்தேகிக்கப்படும் 2 கொள்கலன்கள் மெத்தனிய தலாப பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழு மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இந்த இரண்டு கொள்கலன்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த ரசாயன பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீட்டெடுப்பது தொடர்பான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த பெக்கோ சமன் என்பவரிடம் இருந்து கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த ரசாயன பொருள் அடங்கிய கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ரசாயன குவியல்கள் அடங்கிய கொள்கலன்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் நிலத்தின் புகைப்படங்களும் இணைக்கப்பட்டிருக்கின்றன.
காவல்துறையினரை அழைத்து அவர்களுடைய பாதுகாப்புடன் மாநகர சபையை நடத்துவேன் என யாழ் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் சட்டவிரோதமாக பிரதான வீதிக்கு குறுக்காக அமைக்கப்பட்ட விளம்பர பதாகை தொடர்பில் நேற்று நடைபெற்ற யாழ் மாநகர சபை அமர்வில் கடும் அமளி துமளி ஏற்பட்டது. இதன்போது எந்தவித முறையான அனுமதியும் இல்லாது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விளம்பர பதாகை தொடர்பில் மாநகர சபை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். அத்துடன் மாநகர முதல்வர் மற்றும் மாநகர ஆணையாளருக்கே தெரியாமல் மாநகர சபை உத்தியோகத்தர்கள் குறித்த சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருப்பதாகவும் மாநகர சபை உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். இதன்போது ஒவ்வொரு மாநகர சபை உறுப்பினர்களும் கருத்து தெரிவித்த போது மாநகர சபை அமர்வில் அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த நிலையில் கோபமடைந்த மாநகர முதல்வர் இவ்வாறு கூட்டத்தை நடத்த விடாமல் தொடர்ந்து செயற்பட்டால் காவல்துறையினரை அழைத்து காவல்துறையினரின் பாதுகாப்புடன் கூட்டத்தை நடத்துவேன் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொன்சேகாவின் வெள்ளை கொடி கதையால் தான் படையினருக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அவர் அதனை கூறியிருக்காவிட்டால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
பிரபாகரன் தப்பிச் செல்வதற்காக மஹிந்த ராஜபக்ஷ போர் நிறுத்தம் வழங்கினார் என சரத் பொன்சேகா கூறியுள்ள விடயம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: போரில் புலிகளால் வெள்ளை கொடி காட்டப்பட்ட போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது என்பதையும் பொன்சேகா சொன்னார். வெளிநாட்டில் ஒன்றையும் இங்கு வேறொன்றையும் கூறுகின்றார். பொன்சேகா போரை முடிக்க பங்களிப்பு செய்தவர். அதனால்தான் அவர் மனம் நோக்கும்படி நாம் கருத்துக்களை முன்வைப்பதில்லை. ஆனால் அவர் தற்போது முழு அரசியல்வாதி. அன்று வெள்ளைக்கொடி கதையை அவர் கூறாமல் இருந்திருந்தால் நல்லது. இவ்வாறு வெள்ளைக்கொடி கதையை கூறாது இன்று கூறும் கதையை கூறியிருந்தால் படையினருக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்காது. வெள்ளைக்கொடி கதையை கூறியதால் தான் போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது என்றார்.
கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் கடலட்டை பண்ணை சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணம் குருநகரில் நேற்று இடம்பெற்றது.
இச்சந்திப்பில் மண்டைத்தீவு, அல்லைப்பட்டி, மணியந்தோட்டம், குருநகர் ஆகிய சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கடற்தொழில் பண்ணையாளர்கள் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். அவ்வேளை கடலட்டை பண்ணையாளர்கள் எதிர்நோக்கும் இதர பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பதிலளித்தார். எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மாற்றங்கள் பற்றியும் அமைச்சர் இதன் பொழுது விளக்கம் அளித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.